இதுக்கு எப்ப முடிவு கிடைக்கும், இதுக்கு தீர்வே இல்லையா அப்படின்ற ஒரு கேள்விக்கு பதில் நம்ம அரசாங்கம் தான் கொடுக்கணும். இதுல வந்து கிட்டத்தட்ட 53 பேர் வந்து 41,15,500 ரூபாய். இதெல்லாம் ஏன் கொண்டாடுறாங்க? இந்த கொண்டாடப்படுறது என்ன உங்களுக்கு வந்து சும்மா காமிக்கிறதுக்காக வேண்டியா என்னன்னு தெரியல. Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழில பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இந்த பிரச்சனைகள், இந்த தொடர்ந்து நடக்கக்கூடிய இந்த அவலங்கள், அப்பாவி மக்கள் ஏமாற்றப்படக்கூடிய இந்த ஒரு பிரச்சனைகள் வந்து இதுக்கு எப்ப முடிவு கிடைக்கும், இதுக்கு தீர்வே இல்லையா அப்படின்ற ஒரு கேள்விக்கு பதில் நம்ம அரசாங்கம் தான் கொடுக்கணும். இந்த வீடியோ, இந்த தகவல் வந்து உங்களுக்கானது, எனக்கானது, நமக்கான ஒரு முக்கியமான ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய மோசடி கும்பல் ஏமாத்திட்டாங்க அப்பாவி மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் மற்றும் அறக்கட்டளை அந்த அமைப்புக்கு வந்து ஒரு தகவல் போகுது. அதனுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு ஐயா மரைக்காயர் அவர்கள் வந்து இந்த பிரச்சனையை எடுத்துட்டு சென்னையில இருக்கக்கூடிய டிஜிபி அலுவலகத்துக்கு மக்களை திரட்டி கொண்டு போறாங்க. அதனால பாதிக்கப்பட்ட மக்கள்களோட போறாங்க. அங்க போயிட்டு முகமது அலி அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா ஒரு கம்ப்ளைண்ட்டை பதிவு பண்றாரு. என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு டிப்ளமோ படிச்சிருக்கேன், படிச்சுட்டு ஒரு வேலை தேடிக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து என் தம்பி வந்து மலேசியாவில இருக்காரு. அது மூலமா தம்பி மூலமா வந்து யாஸ்மின் பின்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் வந்து அங்க மலேசியாவில ரெஸ்டாரண்ட் வச்சிருக்காங்க. கனடாவில வந்து ஒரு உணவகம் ரெஸ்டாரண்ட் திறக்க போறாங்க, அதுக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆள் வேணும்னு சொன்னதோட நான் வந்து ஓகேன்னு சொல்லிட்டு நான் அதுக்குண்டான அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்கும்போது அவங்க 2 லட்சம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க யாஸ்மின் பின்டி. ஸோ இந்த முகமது அலி அப்படிங்கிறவர் என்கிட்ட 1 லட்சம் தான் தற்போதைக்கு இருக்கு, நான் அங்க வந்து வேலை பார்த்து பாக்கி 1 லட்சத்தை நான் கொடுத்துறேன், அதுல இருந்து கழிச்சுக்கிறேங்க அப்படின்ற மாதிரி சொன்னதோட அதுக்கும் ஓகேன்னு சொல்லி அவங்க கனடா போறதுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த யாஸ்மின் பின்டி என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு இன்னும் நிறைய ஆட்கள் தேவைப்படுறாங்க, அதனால நிறைய ஆட்களை நீங்க வந்து சேர்த்து விட்டீங்க, ரெடி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அங்க அந்த உணவகத்துல சூப்பர்வைசர் மாதிரி மேலதிகாரி மாதிரியான ஒரு நல்ல ஒரு பொசிஷன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதனால இவர் வந்து என்ன பண்றாருன்னா, பாக்கி மக்கள் எல்லாரையும் இந்த மாதிரி கனடாவில் வேலை அப்படின்ற மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து மக்கள்களை சேர்க்கிறாரு. இதுல வந்து கிட்டத்தட்ட 53 பேர் வந்து 41,15,500 ரூபாய் வந்து 53 பேர்கிட்ட இருந்து கலெக்ட் பண்ணி ஆரோக்கியராஜ் மற்றும் முகமது ஹாரிஸ் அப்படின்ற 2 நபர்களுடைய அக்கௌண்ட் மூலமா தான் இந்த காசுகள் வந்து அனுப்பப்படுது யாஸ்மின் பின்டிக்காக வேண்டி. அவங்களுக்கு போறதுக்காக இந்த 2 நபர்கள் வந்து ஏஜென்ட்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒருத்தர் நாகப்பட்டினத்திலையும் ஒருத்தர் மயிலாடுதுறையிலையும் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பேங்க் அக்கௌண்ட் வழியா இந்த காசுகள் வந்து முகமது அலி மூலமா அங்க போகுது. சோ இந்த முகமது அலிகிட்ட கொடுத்த இந்த 53 பேரும் பல மாதங்கள் ஆகியும் கனடாவை பத்தின எந்த ஒரு தகவலும் இல்ல, காசு என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து ப்ரெஷர் பண்ணவும் இவர் வந்து இந்த மாதிரி யாஸ்மின் பின்டி தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இவர் டிஜிபி அலுவலகத்துல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இதோட மட்டும் இல்லாம பாக்கி உள்ள பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாமே இந்த முகமது அலி அப்படின்றவர் மேல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஏன்னா இவர் இவங்கெல்லாம் கொடுத்தது எல்லாமே முகமது அலிட்ட தான். சோ இவர் வந்து என்ன பண்றாருன்னா, இவருக்கு எந்த பிரச்சனைகளும் வரக்கூடாது அப்படின்ற வகையில அவர் முன்னாடி வந்து ஆஜராகி இவங்க தான் யாஸ்மின், அதாவது இந்தியாவுல இல்லாத ஒரு வெளிநாட்டுல மலேசியாவுல இருக்கக்கூடிய ஒரு பெண் மேல வந்து ஒரு பெண் இவங்க தான் முக்கியமான குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல சொல்லிட்டு இவரு கையை தூக்கிடுறாரு. ஸோ இனி பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் இந்த முகமது அலி மேலையும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஸோ அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்றத இந்த வீடியோல நீங்க பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பிரச்சனைகள் போயிட்டே இருக்கும்போது இதுக்கு வந்து டிஜிபி அலுவலகத்துல மனுக்கள் அந்த கோரிக்கைகள் எடுக்கப்பட்டு அது வந்து அதிகமான மக்கள் மிகுதியான மக்கள் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்தவங்க அப்படின்றதுனால அந்த திருவண்ணாமலை மாவட்டத்தையுடைய முக்கியமான காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்துக்கு இந்த மனு அனுப்பி வைக்கப்பட்டு அங்க விசாரணைகள் நடக்கும் அப்படின்ற மாதிரி தகவல் கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான தொடர்ந்து அப்பாவி மக்கள் ஏமாற்றப்படுறது, சாதாரண ஒரு பேசிக்கான அவங்களுக்கு நாலேஜ் கூட இருக்காது. எப்படியாவது வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கணும், நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும், நம்மளுடைய பொருளாதாரம் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், குடும்பங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் எந்த ஒரு வாக்குறுதிகள் சொன்னாலும் அதை வந்து கண்ணை மூடிக்கிட்டு நம்பக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த அப்பாவி மக்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு தெளிவான விளக்கங்கள், விழிப்புணர்வு கொடுத்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் இனி நடக்கவே கூடாத அளவுக்கு தமிழக அரசும் சரி ஒன்றிய அரசும் சரி இதுக்கான முடிவுகள், இதுக்கான தீர்வுகள் கொண்டு வரணும் அப்படின்றதுதான் நம்மளுடைய கோரிக்கை. சோ அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்றத இப்ப பாருங்க.
திருவண்ணாமலையை சேர்ந்த முகமது அலி மூலமாக சுமார் 43 பேரை கனடாவுக்கு உணவக வேலைக்காக செல்வதாக பல லட்சம் ரூபாய் வாங்கி வேலையும் கொடுக்காமல் பணத்தையும் திருப்பி கொடுக்காமல் காலதாமதப்படுத்தி வருகிறார்கள். பல முக்கிய பிரமுகர்களை வைத்து பேசியும் எந்த பலனும் இல்லை. பணம் பெற்றுக்கொண்ட யாஸ்மின் என்ற அந்த பெண்மணி மலேசியாவை சேர்ந்த சிட்டிசன் என்பதால் அவர் மலேசியாவிலே இருந்து கொண்டு அந்த பணத்தை தராமல் ஏமாற்றி வருகிறார். பாதிக்கப்பட்ட உறவுகள் அதை குறித்து சொல்லுவாங்க.
வந்து வேலை வாங்கி தரேன், 1 லட்ச ரூபாய் தரேன் மாசம் சம்பளம் நான் சொன்னது அந்த பொம்பளை சொன்னாங்க.
பணம் முகமது அலி அக்கௌண்ட்டில் தான் நான் போட்டிருக்கேன். முகமது அலி தான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு பணம் கொடுக்க வேண்டியவரும் முகமது அலி தான் எனக்கு தரணும். அதனுக்கு உண்டான எல்லா எவிடன்ஸையும் காவல்துறை ஐயா அவர்கிட்ட கொடுத்துருக்கேன். எல்லாம்.
இப்ப பார்த்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு என்ன செய்ய போறாங்க அப்படின்றது தெரியல. சும்மா 1 ரூபா 2 ரூபா கிடையாது, கஷ்டப்பட்டு உண்டாக்குன 41,15,500 ரூபாய் இந்த 53 பேருக்கும் எப்படி கொடுக்க போறாங்க, எப்படி ரெக்கவர் பண்ண போறாங்கன்னு தெரியல. மலேசியாவில் இருக்கக்கூடிய இந்த யாஸ்மின் பின்தி அப்படிங்கிறவங்க பாத்தீங்கன்னா அந்த மலேசிய சிட்டிசன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இவங்கள்ட்ட இருந்து எப்படி கலெக்ட் பண்ணி இது வந்து ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல இந்த ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு. இதுக்கு இது மட்டும் கிடையாது, இது வந்து ஒரு அதிகமான மக்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கும் போதுதான் தெரிய வருது. இந்த மாதிரி அங்கங்க பாத்தீங்கன்னா 1-2 நபர்கள் வந்து தினசரி ஏமாற்றப்பட்டு கொண்டுதான் இருக்கிறாங்க. இதை கண்டும் காணாம ஏன் தமிழக அரசு இருக்காங்க, ஒன்றிய அரசு இருக்காங்க அப்படின்றது தெரியல. அங்கேயே நமக்கான வேலை வாய்ப்பு, அந்த வேலை தொழில் பண்றதுக்கு உண்டான ஒரு நல்ல வழிகளை வந்து அரசாங்கம் வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குதுன்னா நம்ம வந்து வெளியில காலை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வெளியில இந்த மாதிரி வேலைகளை தேடி வர வேண்டியது இல்லை, யார்ட்டையும் போய் ஏமாற வேண்டிய அவசியமும் இல்லை.
அங்க சரியான இது இல்லை அப்படின்றப்பதான் அரசாங்கமே நம்மளை வெளியில போக சொல்லுது. அரசாங்கமே ஏஜென்சிகளை எடுத்து வச்சிருக்கு. OMCLன்னு சொல்லிட்டு அரசாங்க அங்கீகாரம் பெற்ற நமக்கு வந்து OMCLன்னு சொல்லிட்டு ஏஜென்சிகள் இருக்கு. அப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி ஏஜென்ட்டுகளால தொடர்ந்து ஏமாற்றப்பட்டு கொண்டுதான் இருக்கிறோம். சோ தயவு செஞ்சு இதை வந்து தமிழக அரசும் சரி, ஒன்றிய அரசும் சரி, தமிழக அரசு நம்ம தமிழ் மக்களுக்காக மட்டும் நம்ம சொல்லல, ஒன்றிய அரசும் சரி, ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்கக்கூடாது. இதற்கான விழிப்புணர்வுகள் கொடுக்கப்படணும். இது முற்றிலும் ஒழிக்கப்படணும் போலி ஏஜென்ட்டுகள். இதற்காக தான் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் வந்து அறக்கட்டளை வந்து ஜனவரி 3ஆம் தேதி திருவண்ணாமலையில அதிகமான மக்கள் அங்கேருந்து ஏமாற்றப்படுறாங்க, ஏஜென்ட்டுகள் போலி ஏஜென்ட்டுகள் அதிகமா இருக்கிறாங்க அப்படின்ற வகையில மாபெரும் பேரணி முழக்கங்களை வச்சிருந்தாங்க. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்காக வேண்டி வெளிநாடு வாழ் நலத்துறை அமைச்சகம் அமைக்கப்பட்டு அதுக்குண்டான ஐடி கார்டுகள், இன்சூரன்ஸ்கள்லாம் போடப்படுது. வருஷத்துக்கு ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா 11ஆம் தேதி 12ஆம் தேதி ஜனவரி வந்து வெளிநாடு வாழ் உலக தமிழர்கள் தினம் கொண்டாடப்படுது. இதெல்லாம் ஏன் கொண்டாடுறாங்க? இந்த கொண்டாடப்படுறது என்ன உங்களுக்கு வந்து சும்மா காமிக்கிறதுக்காக வேண்டியா என்னன்னு தெரியல. இது வந்து முழுக்க முழுக்க இந்த மாதிரியான பிரச்சனைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. மக்கள் ஏமாற்றப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது நீங்க வந்து வெளிநாடு வாழ் உலக தமிழர்கள் தினம் அப்படின்னு கொண்டாடப்படுறது எந்த ஒரு அர்த்தமுமே கிடையாது. சோ இதை தயவு செஞ்சு தமிழக அரசும் சரி, ஒன்றிய அரசும் சரி, இதற்கான முடிவுகள் எடுக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட காத்துக்கிட்டு இருக்கோம். அதனால இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் வந்து தயவு செஞ்சு இதை வந்து அதிகம் அதிகமா மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. எதுக்கு இந்த ஒரு தகவல் சம்பவம் நடந்துருச்சு அப்படின்றதுக்காக இல்ல, இனி இந்த மாதிரி யாரும் ஏமாறாதீங்க அப்படின்ற ஒரு விழிப்புணர்வுக்காக வேண்டி இந்த மாதிரி நீங்க வந்து கனடா அப்படின்றது வந்து சாதாரண 10வது 12வது படிச்ச நபர்களா போயிட முடியாது. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரியான இதெல்லாம் இருக்கு. அதனால யாரு என்ன ஆசை வார்த்தைகளை சொன்னாலும் உங்களுடைய காசுகளை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. இனிமையாவது விழிப்போட இருங்க. இந்த ஒரு தகவல் சம்பந்தமான உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.